நண்பர்களே, இப்போ வந்து தமிழ்நாட்டில் சட்டமன்ற கூட்டத்தொடர் என்பது கடந்த இரண்டு மூன்று நாட்களாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த கூட்டத்தொடரில் முறைப்படி வந்து முதல்ல அந்த கூட்டத்தினுடைய முதல்ல யார் பேசுவாங்க அப்படின்னாக்கா ஆளுநர் தான் பேசுவாங்க. அந்த ஆளுநர் பேசியதற்கு பிறகு அடுத்தடுத்து என்ன விவாதங்கள் இருக்குதோ, என்ன சட்டங்கள் போடப்படுகிறதோ, எது முன்வைக்கப்படுகிறதோ, மசோதாக்கள், இதையெல்லாம் பேசுவது தான் வழக்கமாக இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் நம்மளுடைய ஆளுநர் வந்து இதை பற்றி கொஞ்சம் கூட கேர் பண்ணாமல் கிளம்பி போயிட்டார். அதற்கு என்ன காரணம், ஏன் திடீர்னு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, நடந்தது என்னவாக இருக்குது அப்படின்னா, ஏற்கனவே ஒரு இரண்டு நாட்களுக்கு முன்பே நீங்கள் சட்டமன்றத்தில் இதைத்தான் வந்து பேசணும் அப்படிங்கக்கூடிய ஒரு குறிப்பை வந்து அங்கே கொடுத்துருவாங்க. இந்தந்த விஷயங்களை தான் நீங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி கொடுக்கப்பட்ட அந்த குறிப்புகளில் பார்த்தோம் அப்படின்னாக்கா, அமித்ஷாவை விமர்சனம் செய்தும், மோடி அவர்களை விமர்சனம் செய்தும், நம்ம நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை விமர்சனம் செய்தும் தான் இவர்களுடைய உரை என்பது தயாரிக்கப்பட்டிருக்கு. விமர்சனம் செய்வது என்றால் என்னன்னாக்கா, தமிழ்நாட்டை ஒரு பாரபட்சமாக அவங்க பார்க்குறாங்க, மாற்றாந்தாய் பிள்ளை மனப்பான்மையில் அவர்கள் பார்க்கிறார்கள், அதனால் தமிழ்நாட்டுக்கு சேர வேண்டிய எந்த ஒரு நிதியும் அவர்களால் வழங்கப்படுவதில்லை, இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் என்கின்ற அடிப்படையில் அந்த அறிக்கை என்பது தயாரிக்கப்பட்டு அவர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. அதை படித்து பார்த்துட்டு தலைவன் மிரண்டுட்டாப்லையாம். என்னடா இது, நம்ம கையை வச்சு நம்ம கண்ணையே குத்த பார்க்குறாங்களே, இதுக்கு நம்ம மாட்டிடக்கூடாது, எப்படியாவது தப்பிச்சிடண்டா அப்படிங்கிற அடிப்படையில் தான் இவர் போயிட்டு அந்த அரசு மரியாதையெல்லாம் ஏற்றுக்கொண்டு ஒரு மூன்று நிமிடம் தான் அமர்ந்திருக்கிறாரு. அந்த மூன்று நிமிடத்தில் இவர் உரை வாசிக்க முடியாதுன்னு சொன்னதுனால நம்ம சபாநாயகர் அப்பாவு அவர்கள் வந்து ஆளுநர் எதை வாசிக்க வேண்டுமோ அதை அவரே வாசிச்சிருக்காரு. வாசிக்கும் பொழுது கூட இருக்கக்கூடிய பிஏ இருக்கார்ல, அவர் தான் டிரான்ஸ்லேட் பண்ணணும். அவர் அந்த விஷயத்தையெல்லாம் கேதர் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட அவர் பேசி முடிக்கிற வரைக்கும் இவரையும் உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் நைஸாக போய், சார் நம்மளை ரொம்ப கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க, இதுக்கு மேலே நம்ம உட்காந்துருந்தோம்னாக்கா மரியாதையாக இருக்காது, ரெண்டாவது ஏன்டா இப்படியெல்லாம் எங்களை கழுவி கழுவி ஊற்றும் போது நீங்கள் உட்காந்து வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்தீங்களாடா அப்படின்னு சொல்லி நாளைக்கு மோடியும் அமித்ஷாவும் நிர்மலா சீதாராமனும் நம்ம மீது கேள்விகளை எழுப்பக்கூடும், ஆகையினால நம்ம உடனடியாக தெரிச்சு ஓடி போகிறது நல்லது அப்படிங்கிற அடிப்படையில் அவர் நேற்று போய்விட்டதாக செய்திகள் வந்திருக்கிறது. நண்பர்களே, அண்ணா சொன்ன மாதிரி ஆட்டுக்கு தாடியும் நாட்டுக்கு கவர்னரும் எதற்கு என்று கேட்டார் அல்லவா, அதை அமுல்படுத்துவதற்கு இப்போ இருக்கக்கூடிய தமிழக அரசு முயற்சி செய்தால் சிறப்பாக இருக்கும் என்பதை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.